எங்கிருந்தோ வந்த ஏலியன் நம்ம பூமியில கல்யாணம் பண்ணி குடும்பமே நடத்தியிருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதா? இல்ல இல்ல. என்னப்பா அடிச்சு விடுற அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையாலுமே தான். ஏலியன் பூமிக்கு வந்தாங்களா அப்படின்றதே இன்னைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ணாத டைம்ல நீ எப்படி ஏலியன் நீங்க வந்து கல்யாணமே பண்ணாங்க அப்படின்னு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கான ப்ரூஃபுமே வந்து இருக்கு. இந்த சம்பவமானது 12th century இங்கிலாந்துல நடக்குது. அப்போ அது வந்து ஒரு அறுவடை நேரம். அந்த கிராம மக்கள் வந்து அறுவடைக்காண்டி வந்து வயலுக்கு போறாங்க. அங்க ஒரு ரெண்டு குழந்தைகளை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னன்னா, வயல்வெளியில இருக்கிற பயிர்களை நாசம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஓநாய்க்கு வச்சிருந்த ஒரு டிராப் பக்கத்துல இந்த ரெண்டு குழந்தைகளும் நிக்கிறாங்க. அவங்கள பார்த்த ஒட்டுமொத்த கிராமத்துக்குமே ஒரு பெரிய ஷாக். என்னன்னா, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் விஷயம். இது வரைக்கும் அந்த உலகத்துல, ஐ மீன் லைக் நம்ம உலகத்துல யாருமே அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க பார்த்ததே கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவங்க பேசின மொழி, மனிதர்களால பேசப்படாத ஒரு மொழியை தான் வந்து அந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய ஷாக் என்னடான்னா, அந்த ரெண்டு பேரோட ஸ்கின் கலர் அப்படியே பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருந்திருக்கு. ஸோ டோட்டலா இவங்க பார்க்கறதுக்கு ஹியூமன்ஸ் மாதிரி இருக்காங்க. ஆனா இவங்க ஹியூமன்ஸ்க்கான எந்த ஒரு ரிசம்பிளன்ஸுமே இல்லை. அதாவது மொழி வேற, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வேற, அவங்களோட உடல் நிறமும் வேற. இதை பார்த்த ஒட்டுமொத்த மக்களுக்குமே வந்துட்டு ஒரு பெரிய ஷாக். ஆனா இந்த ரெண்டு பேருன்னு சொல்றோம்ல, இந்த ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ரெண்டு சின்ன குழந்தைகள் தான். இந்த குழந்தைகளை பத்தி தான் இவங்க ஏலியன்ஸா, இந்த ஏலியன்ஸ் எப்படி இந்த பூமிக்கு வந்தாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to People Power. Hi, welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ இன்னைக்கு நம்ம ஏலியன்ஸ் எர்த்தை விசிட் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஸோ இந்த சம்பவமானது முதலே சொன்ன மாதிரி 12th century இங்கிலாந்துல வந்து நடக்குது. அப்போ கிங் ஸ்டீஃபன் வந்து இங்கிலாந்தை ரூல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சம்பவம் நடந்த இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிலாந்துல இருக்க சஃபக் அப்படின்ற ஒரு ஏரியால இருக்கிற வூல்பிட் அப்படின்ற ஒரு கிராமத்துல நடக்குது. ஸோ அந்த டைம் வந்து முதலே சொன்ன மாதிரி அறுவடை காலம்ன்றதுனால அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற விவசாயிகள்லாம் வந்து அறுவடைக்காண்டி நிலத்துக்கு வந்து போறாங்க. அங்க பார்த்தா ஒரு ரெண்டு குழந்தைகள் வந்து ரொம்ப வந்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. ரெண்டு குழந்தைகளும். அந்த ரெண்டு குழந்தைகளை பார்த்து அவங்களுக்கு இருக்கிற ஷாக்கை விட வந்துட்டு இந்த விவசாயிகளுக்கு தான் ஷாக்கு. ஏன்னா அவங்க பார்க்க மனுஷங்க மாதிரி இருக்காங்க. பட் ஆனா அவங்க கிட்ட இருக்க மனுஷங்க மாதிரி எந்த ஒரு ரிசம்பிளன்ஸுமே இல்லை. பேசுற மொழி, ட்ரெஸ்ஸு, அதுக்கும் மேல வந்துட்டு அவங்களோட உடம்போட கலர், இது அங்க வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. இது ஒரு பெரிய பேசும் பொருளாகுது. யோசிச்சு பாருங்க, ஆல் ஆஃப் அ சடன் வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் இது வரைக்கும் யாருமே இல்லாம அந்த காலத்துல பெயிண்ட் கூட கண்டுபிடிக்காத ஒரு காலகட்டங்கள்ல 12th செஞ்சுரியில திடீர்னு ஒரு ரெண்டு பேர் வந்து பச்சை கலர்ல நின்னா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் அங்க சம்பவம் ஆகுது. உடனே இது வந்து ஏதோ மிஸ்ட்ரி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கிடையவே கிடையாது. இங்கதான் நான் சொன்ன மாதிரி இந்த கதை உண்மை அப்படின்றதுக்கு அந்த காலத்துல இருந்த ஹிஸ்டாரியன்ஸ் ரெண்டு பேர், அதாவது ரால்ஃப் ஆஃப் காக்ஷெல் அப்படின்றவரும் வில்லியம் ஆஃப் நியூபர்க் அப்படின்ற ரெண்டு ஹிஸ்டாரியன்ஸ், அந்த 12th செஞ்சுரியில இருந்தவங்க, அந்த ஏரியால இருந்தவங்க இதை பத்தி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து இருக்கு. ஸோ இந்த ரெண்டு குழந்தைகளை பற்றிய விஷயம் வந்து இங்கிலாந்து ஃபுல்லா பரவுது. அந்த ஏரியாவை அப்ப வந்துட்டு இருந்த நைட் ஒருத்தர், அதாவது நைட்டுன்றது வந்துட்டு இங்கிலாந்து ஆர்மியில அப்போ வந்து ஒரு பதவி. ஸோ அந்த நைட் வந்துட்டு என்ன பண்றாரு, ரால்ஃப் டி கேல் அப்படின்றவர் வந்துட்டு அந்த ரெண்டு குழந்தைகளுமே தன்னோட கூட்டிட்டு போய் வந்து தங்க வைக்கிறாரு. ஆரம்பத்துல மனிதர்களோட உணவை எதுவுமே வந்து சாப்பிட மறுக்கிறாங்க. ஆப்வியஸா ஏலியன்ஸ்னா அதான் பண்ணுவாங்க, தெரிஞ்ச விஷயம். பட் ஆனா திடீர்னு இவங்க ஒரு நாள் பச்சை பீன்ஸை பார்த்தோன்னே பச்சை பீன்ஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த ரெண்டு குழந்தைகளுமே வந்து பீன்ஸ் சாப்பிட்டே வந்துட்டு வாழ்ந்துகிட்டு வராங்க. பட் ஆனா இவங்களை பத்தின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கேதர் பண்ண முடியல. அது போக இப்படி சாப்பிட்டுக்கிட்டே வர இந்த காலகட்டங்கள்ல அந்த ரெண்டு குழந்தைகள்ல ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையன் வந்து உடம்பு சரியில்லாம இறந்து போயிடுறான். இந்த பொண்ணானவங்க இதெல்லாம் சாப்பிட்டு வளர்றாங்க. சப்சிக்வெண்டா போக போக மனிதர்களோட உணவு, அதாவது நம்ம சாப்பிட்ற பிரெட் பிஸ்கட்டு அங்க இருக்கிற அந்த அங்க இருக்கும்ல அந்த மாதிரி சாப்பாடுலாம் வந்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டு அது உடம்புக்கும் சேர ஆரம்பிக்குது. இப்படி காலப்போக்கில் வந்து மனிதர்களோட சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்கிறதுனால இவங்க ஸ்கின் டோனுமே வந்து மாற ஆரம்பிச்சிருது. அதாவது நம்மள மாதிரி கலருக்கு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி மாற ஆரம்பிச்ச இவங்க நம்ம மனிதர்களோட வந்துட்டு ஈஸியாக மிங்கிள் ஆகுறாங்க. அதாவது இங்கிலீஷும் கத்துக்கிறாங்க, அப்படியே மிங்கிலே ஆகுறாங்க. ஸோ நான் சொன்னல ஏலியன் கல்யாணமே பண்ணி குடும்பம் நடத்துனாங்களானே, எஸ். இந்த பொண்ணுக்கு ஆக்னஸ் அப்படின்னு பேர் வைக்கப்படுது. இந்த பொண்ணு பின்னாட்கள்ல அந்த ஏரியால இருந்த ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் வந்து ஹிஸ்டாரியன்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா இவங்க கல்யாணம் பண்ணி வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கையை பத்தி இதுவும் ஒரு பெரிய எவிடன்சஸ் கிடையாது. அதாவது எத்தனை குழந்தைகள் என்ன அப்படின்லாம் தெரியாது. ஸோ கல்யாணம் பண்ணி வாழ்ற அளவுக்கு போனாலும் கேள்வி இன்னும் அப்படியே தான் இருக்கு, இவங்க எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு. ஸோ காலப்போக்கில் இங்கிலீஷ் கத்துக்கிட்ட ஆக்னஸ் இந்த கதையை வந்து சொல்றாங்க. அதாவது நாங்க சென்ட் மார்ஷியன்ஸ் லேண்ட் அப்படின்னு வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து வரோம். அந்த இடத்துல எப்பயுமே வந்து சூரியனே கிடையாது. எங்க ஊரே வந்துட்டு, ஐ மீன் லைக் அவங்க ஊரா அவங்க நாடா இல்லை வேற பிளானட்டா அப்படின்றது தெரியல. பட் ஆனா ஆக்னஸ் சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க வாழ்ந்த இடத்துன்றது வந்துட்டு வெறும் வந்துட்டு சூரியனே இல்லாம நம்ம நார்தர்ன் லைட் சொல்லுவோம்ல, கலர் கலரா வானத்துல, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மேகமூட்டத்தோட தான் எங்க கிளைமேட் வந்து ரொம்பவே இருக்கும். ஸோ அந்த கிளைமேட்ல தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருப்போம். அங்கே எல்லாருமே வந்து பச்சை கலர்ல தான் வந்து இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் சாயங்காலம் எங்க அம்மா அப்பாவோட வந்துட்டு என் தம்பியோட வந்துட்டு நாங்கள் வந்து கால்நடைகளை மேய்ச்சிட்டு போகும்போது தூரத்துல ஒரு குகையில ஒரு மணியோட ஓசை கேட்டது. அந்த சவுண்டை கேட்டுதான் நானும் என் தம்பி அந்த குகைக்குள்ள நடந்து போனோம். அப்படி நடந்து போன கொஞ்சம் தூரத்துல அந்த குகை வந்து இருட்ட ஆரம்பிச்சது. இருட்டுலையும் அப்படியே நாங்க நடந்து எங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா கடைசியில நாங்க வந்து எர்த்துக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் இங்கே வந்து தான் முத முத நாங்கள் சூரியனே பார்க்குறோம். இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து அது வரைக்கும் சூரிய வெளிச்சத்தையே பார்த்தது கிடையாது அப்படின்னு ஆக்னஸ் சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த சென்ட் மார்ஷியன்ஸ் லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ இது ஒரு மிஸ்ட்ரி அப்படின்னு ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு ஹிஸ்டாரியன்ஸ் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணியுமே வச்சிருக்காங்க, இந்த சம்பவம் உண்மையாலுமே நடந்தது அப்படின்றதுக்கான ப்ரூஃபா. ஸோ இப்போ ஏர்லி தியரிஸ்லாம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு இவங்க எல்லாம் வந்துட்டு வேற வேற தியரிஸ் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தியரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஃபிளமிஷ் பீப்புளோட இமிகிரண்ட்ஸ்லேருந்து வந்த குழந்தைகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா ஃபிளமிஷ் இன மக்களுமே வந்துட்டு ஒரு ஹியூமன்ஸ் தான் அப்படின்றப்ப வந்துட்டு ஒரு மனித இனத்திலிருந்து வந்த ஒரு மக்கள் வந்து எப்படி பச்சை கலர்ல இருக்க முடியும், அவங்க பேசின மொழியுமே அந்த மக்கள் பேசுற மொழியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தியரியானது ரிஜெக்ட் பண்ணப்படுது. ஸோ ரெண்டாவது தியரி என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு இவங்களுக்கு வந்து குளோரோசிஸ் அப்படின்ற ஒரு நோய் இருந்திருக்கு. ஸோ அதனாலதான் இவங்க வந்து பச்சை கலர்ல இருந்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு அவங்க மனுஷ சாப்பாடுலாம் சாப்பிட்ட உடனே பாத்தியா அவங்க கலர்லாம் மாறிட்டாங்க அப்படின்றப்ப அவங்க மனுஷங்க தான், அவங்களுக்கு ஒரு நோய் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா இந்த தியரியுமே அந்த குழந்தைகள் பேசின மொழியோ அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸோ இல்ல அந்த ஆக்னஸ் சொன்ன கதைக்கு எந்த ஒரு சப்போர்ட் எவிடன்சஸுமே கொடுக்க முடியாதனால இந்த தியரியுமே ரிஜெக்ட் பண்ண முடியுது. ஸோ அல்டிமேட்டா ஒன்னே ஒண்ணு நல்லா தெரியுது என்ன அப்படின்னா, அந்த ஆக்னஸ் அப்படின்ற அந்த பொண்ணு சொன்ன கதைப்படி எங்க இருந்தோ வந்த அவங்க இங்க ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பமே நடத்தியிருக்காங்க. ஸோ லிட்ரலி அவங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் சரி, அவங்க ஒரு ஹியூமன் கிடையாது அப்படின்னு, ஐ மீன் லைக் மனித இனத்தை சேர்ந்தவங்க கிடையாது அப்படின்னு ஆக்னஸே சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்குமே அவங்க இந்த உலகத்துல இருந்து வந்தவங்க இல்லதான். அப்படி பார்க்கும்போது ஏலியன் உண்மையாலுமே வந்து இடத்துல கல்யாணம் பண்ணி குடும்பம் தான் நடத்தியிருக்காங்க. இதுக்கு அந்த ரெண்டு ஹிஸ்டாரியன்ஸ் எழுதி வச்சதுன்றது இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டிக்கலா இதுக்கு எவிடன்சஸாக இருக்கு. பட் ஆனா இவங்க எங்க இருந்து வந்தாங்க, உண்மையாலுமே இப்படி நடந்த சம்பவத்தை பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷனுமே வந்து கொடுக்கவே முடியல. ஸோ இந்த டாப்பிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க ஏலியன்ஸா இல்லையா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலுமே கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்ட சொல்லுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். Thanks for வாட்சிங். People power always.